மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு வருகிற பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திருச்சி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய ஆலம்பட்டி பகுதியில் நடக்க இருக்கிறது. அந்த மாநாட்டினுடைய ஆயத்த பணிகளுக்கான கால்கோள் விழா இன்றைக்கு இந்த திடலில் நடைபெற்றது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் எத்தனையோ மாநாடுகள் நடைபெற்றிருக்கும். ஆனால் முதல் முறையாக இது ஒரு அரசியல் கட்சியின் மாநாடாக இல்லாமல் ஒட்டுமொத்தமான தமிழர்கள் விரும்புகிற மாநாடாக இந்த மாநாடு அமையிருக்கிறது. பல்வேறு கட்சியை சார்ந்த மாற்றுக் கட்சியில் கூடியவர்கள் ஒரு மாநாடு எப்படி நடைபெறும் என்பதை பார்ப்பதற்கு இந்த மாநாட்டிற்கு ஒவ்வொருவரும் வர வேண்டும். நீங்க திமுக இருக்கலாம், அதிமுக இருக்கலாம், பாஜக இருக்கலாம், காங்கிரஸ் இருக்கலாம், ஏன் தாவேக்கால இருக்கலாம், எந்த கட்சியில இருக்கலாம். எந்த கட்சியில இருந்தாலும் ஒரு கட்சியினுடைய மாநாடுனா அது எப்படி நடத்தணும், எப்படி நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நேர்த்தியான ஒழுக்கமான மாநாடாக இந்த மாநாடு இருக்கும். இது ஒரு இந்தியாவிற்கு முழுக்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துக்காட்டான மாநாடாக இந்த மாநாட்டை நடத்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திட்டமிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஏக்கர் பரப்பளவுல ரெண்டு லட்சம் இருக்கைகள் போடப்பட்டு ஒரு ஐந்து லட்சம் பேரை நாங்க நாம் தமிழர் கட்சியுடைய உறவுகளை எதிர்பார்க்கிறோம். பொதுமக்களாக ஒரு பத்து லட்சம் பேர் திரளவுக்கான மாநாடாக இந்த மாநாடு நடைபெற இருக்கிறது. அறுபது அறுபத்தி நாலு ஏக்கர்ல பார்க்கிங் வசதிகளுக்காக தயார்படுத்தியிருக்கிறோம். ஒரு பிரம்மாண்டமான திடல்ல நாங்க வந்து எளிய மக்கள், எங்களுடைய பிரம்மாண்டம்ங்கிறது மூடப்பட்ட கூரைகளை வைத்து ஏர்கூலர் வச்சு பிரம்மாண்டம் கிடையாது. எங்களுடைய பிரம்மாண்டம் என்பது எங்களுடைய மக்கள் தான். மக்களிடந்து வந்த நாங்கள் அந்த மக்களிடத்தில் நிதி பெற்று அந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம். சரியாக பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி மதியம் மூணு மணிக்கு தொடங்குற மாநாடு இரவு பத்து மணி வரைக்கும் நடைபெறும். அந்த மாநாட்டில் தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் தனிச்சு போட்டி போடுது. அப்படி தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் நூத்தி பதினேழு பெண்கள், நூத்தி பதினேழு ஆண்கள், மாற்று பாலினக்கூடிய திருநங்கை, நூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட முதல் தலைமுறை படித்த இருபத்தாறு வயது இளைஞர்களை தேர்தல் களத்தில் சீமான் அவர்கள் வேட்பாளராக அறிமுகப்படுத்துறாங்க. எல்லா அரசியல் கட்சிகளும் கூட்டணி பேசிக் கொண்டிருக்கிற காலத்துல ஒரு அரசியல் கட்சி கிட்டத்தட்ட வேட்பாளர்களை உறுதி செய்து களத்தில் இருக்கிறது. அப்படி திருச்சியினுடைய ஒன்பது தொகுதி வேட்பாளரும் இங்க களத்தில் நிற்கிறாங்க. அதுபோல இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களுமே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகப்படுத்திருக்கிறாரு. அந்த மாநாட்டிற்கு தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய அரசியலை விரும்பக்கூடிய, மாற்றத்தை விரும்பக்கூடிய, இவ்வளவு காலமாக மாறி மாறி வாக்கு செலுத்திட்டோம், எந்த மாற்றமுமே நிகழல, ஒரு புதிய மாற்றம் வேணும், படித்தவர்கள் அரசியலுக்கு வரணும், நல்லவர்கள் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும் விரும்பிய எல்லோரும் இந்த மாநாட்டுக்கு வரணும். இது வெறும் வேட்பாளர் அறிமுகம் செய்யக்கூடிய மாநாடு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு இதுவரைக்கும் எப்படி இருந்தது, இனி எப்படி நாங்கள் மாற்றப் போகிறோம், நாம் தமிழர் கட்சியினுடைய இலக்கு என்ன, நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டை எப்படி மாற்றும், நாம் தமிழர் கட்சியுடைய தேர்தல் செயல்பாடு என்ன மாதிரி இருக்கும், நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி அதிகாரம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரே ஒரு அரசு கட்சி தலைவன் தான் இந்திய நிலப்பரப்புல புவியியல் குறித்த பார்வை, சூழலியல் குறித்த பார்வை, இயற்கை வளங்கள் குறித்த பார்வை, காடு வளம், கனிம வளம், நீர் வளம், நிலவளம், இது குறித்த பார்வை இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவன் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்படி இந்த நிலமும் வளமும் நாசமான இந்த சூழ்நிலையில இதை எப்படி நாம் சீர் செய்ய போறோம்? எழுபது ஆண்டு காலமாக அஞ்சு லட்சம் கோடி கடன், இந்த நான்கு ஆண்டுகள்ல நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்தியாவுடைய பட்ஜெட் வருகிறது, அதுவும் கடன் பட்ஜெட்டா இருக்கு. தமிழ்நாட்டுடைய பட்ஜெட் வரப்போகிறது, அதுவும் கடன் பட்ஜெட்டாக தான் இருக்கும். இப்படி ஒன்பது லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிற இந்த சூழ்நிலையில அந்த கடனை அடைத்து இந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி படிப்பு, படிப்புக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்ட தன்மானமிக்க வாழ்வுங்கிறதான் நாம் தமிழர் கட்சியுடைய இலக்கு. பகத்சிங் சொன்னது போல பசிக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், அதுதான் என் கனவு இந்தியான்னு சொன்னாரு. நூத்தி இருபது வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது இன்னைக்கும் அது தேவை ஏற்படுகிறது. அந்த தேவையை பூர்த்தி செய்வதுதான் நாம் தமிழர் கட்சியோட இலக்கு. அந்த இலக்கை முன்வைத்து தான் இந்த மாற்றத்திற்கான மாநாட்டை ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய உறவுகள் இணைந்து செய்தோம். இது வந்து வெறும் திருச்சியில் இது நடைபெறுது, அதனால நாங்க முன்னாடி நிக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து இந்த மாநாட்டை முன்னெடுக்கிறோம். தமிழ்நாடு முழுமைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் உறவுகள், தமிழ் தேசிய உறவுகள், அதே போல மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய அரசியல் ஆர்வம் கொண்ட மாற்றத்தை விரும்பக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளுன்னு சொல்லி அண்ணன் சீமானுடைய அழைப்பாக இந்த அழைப்பை கொடுக்கிறோம். நன்றி.
வடிவினர் பயில் வலிவல முறை இறையே. கலம் பூவோடு தூப மரம் தரியேன், கவுளோடு இசைவாணி மரம் தரியேன், கலம் தீங்கிற முன்னே மரம் தரியேன், உன்னாமம் என்னாவில் மரம் தரியேன். ஒரு அஞ்சு பேர் சேர்ந்து அந்த இதை காலத்துக்கு அஞ்சு பேர், ஏழு பேர் இல்ல ஆண்கள் சேர்ந்து
பெரியவங்களா பண்ணட்டும்.
நடையில பார்த்து
வாங்க தூக்கிட்டு வாங்க.
எடுங்க எடுங்க எடுங்க, தலப்ப பிடிங்க, தலப்ப பிடிங்க. அப்படியே முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
ஐயா அப்படியே இந்த உடைச்சிருங்க, தேங்காய் உடைச்சிருங்க, தேங்காய் உடைங்க. ஆ ஆ நீங்க உடைச்சிருங்க. நேரம் ஆ வைக்கலாம் வைக்கலாம், சேர்ந்து வைங்க. ஓங்கரடி வந்து உயர்ந்தோர் தொடவிளங்கி எங்குளிலே ஞானத்தீருலகற்றும் ஆங்கவற்று மின்னே தனியாடி வந்தெதிரோன் ஒன்று ஏனையது தன்னே இல்லாத தமிழ் உரித்தாரை மதவேடம் தன்னை மின்னார் ஒளிமுடியம் பெருமானை உமையோர் பாகம் தரித்தாரை தரியலதம் புறம் எய்தாரை தன்னடைந்தா தீவினை போய் பாவமெல்லாம் அரித்தாரை ஆலலங்கீழிருந்து நாள்வர்க்கு அறம் பொருள் வீடின்பம் ஆரங்கம் வேதம் தரித்தாரை திருநாகே சரத்துளாரை சேராதார் நன்னெறியன் கண் சேராதாரே. தண்ணி கொண்டு வாங்க கொஞ்சம் தண்ணி. முதல்ல கிடிச்சு விடணும், கிடிச்சு விட்டு கடப்பாறையில கிடிச்சு விடுங்க. இல்ல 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 கொட்டு தோண.
தண்ணி பாட்டில் ஒண்ணு கொடுங்க. தண்ணி பாட்டில் கொடுங்க. தண்ணி பாட்டில் எடுங்க.
ஆ ஆ வா.
ஆனா ரோட்டு பக்கம் நிமித்தன கொஞ்சம் ரோட்டு பக்கம் நிமித்தன கொஞ்சம். அப்படியே புரியல அசோக் கீழே மண்ணு தர.
ஆ கிடிக்க கிடிக்க.
அசோக் கீழே மண்ணு தர சார் ஃபர்ஸ்ட்.
ஒண்ணு மட்டும் எப்ப மொத்தம் நல்லா நல்லா பரவாயில்ல ஊத்தி விடணும், பரவாயில்ல ஊத்தி. இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. எங்க ஐயா நவதானியத்தை வாங்க, நவதானியத்தை வாங்க.
கொஞ்சம் அப்படியே அகலமா வாங்க, கொஞ்சம் அப்படியே பின்னாடி வாங்க.
இதை கொடுங்க ஐயா. ஐயா நவதானியம் வாங்கிது. மதன் எல்லாரும் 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 எல்லாரும். வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி வேறுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவில்லாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வுயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி கொள்வோனாகி குறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வுயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி முழுவைர தனிமணியாய் முளைத்த தேவே. போடுங்க போடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய உணர்வாளர்களுக்கும் தமிழ் தேசிய பற்றாளர்களுக்கும் என் புரட்சிகர வணக்கம். இது Ayudhaezhuthu ஒன்று சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் தட்டுங்க, ஃபாலோ பண்ணுங்க. தமிழ் தேசிய இனத்தின் பெரு நெருப்பு அண்ணன் சீமான் அவர்கள் திருச்சியில் பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மாநில மாநாடு. இது மக்களின் மாற்றத்துக்கான மாநாடு. அனைவரும் வருக. இந்த மாநாட்டிற்கான வேலை இன்று காலை பூமி பூஜையுடன் தொடங்குகிறது. இந்த மாநாட்டிற்கான இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆலம்பட்டி புதூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இருக்கு. இந்த மாநாட்டிற்காக கிட்டத்தட்ட எண்பத்தி நாலு ஏக்கர் இடத்தை தேர்வு செய்துள்ளனர். அதில் பார்த்தீங்கன்னா வாகனம் நிறுத்துவதென்று எழுபது ஏக்கர் இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இரண்டு லட்சம் இருக்கைகளும் போடப்பட்டுள்ளது. ஏன்னா இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலேயே எந்த ஒரு கட்சியும் இரண்டு லட்சம் இருக்கைகள் யாரும் வாங்கியதே இல்லை. ஏன்னா யாருக்கிட்டையும் இரண்டு லட்சம் இருக்கைகள் இல்லை. வெளி மாநிலத்தில் இருந்தும் இருக்கைகள் எடுக்கப்படுகிறது. இது மற்ற கட்சியை போல இல்ல. அதிமுகவோ திமுகவோ காசு கொடுத்து கோட்டை கொடுத்து கோழி பிரியாணி கொடுத்து கூப்பிடுற கூட்டம் அல்ல. தமிழ் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும். வரை இல்லாத மாநில மாநாடு நாம் தமிழர் கட்சி நடத்தும். பகைவர் மிரள நம் படையை காட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வென்றே தீரும் என்ற என்ற நிலையை உருவாக்குவோம். திரளுவோம், திரளுவோம், திருச்சியில் திரளுவோம்.